அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதி வரையிலும் பார்த்தீங்கன்னா போர்க்களம் அப்படின்னு பெரியவங்களாம் சொல்லுவாங்க கிராமத்து சைடு. இந்த போர்க்களத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், அப்பா அம்மாவுக்கு சூழ்நிலை சரியில்லாமல் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குழந்தை வந்து ஆடி 18இல் அந்த 18ஆம் தேதிக்குள்ளே பிறந்தாலும் போர்க்களத்தில் பிறந்தது, அதனால் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அப்படிதானா அப்படின்னு கேட்டால் நிச்சயம் கிடையாது. ஆடி மாதத்தில் குழந்தை பிறப்பதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவுகள் வருமானா நிச்சயம் கிடையாது. எத்தனையோ ஜாதகங்கள், எத்தனையோ குழந்தைகள் ஆடி மாதத்தில் பிறந்ததை பார்த்துருக்கோம் இல்லையா? மிக சிறப்பாக வாழ்ந்தவங்க, அதாவது பேர் புகழ் அந்தஸ்தோட ஃபைனான்சியல் டெவலப்போட எத்தனையோ நபர்களை நம்ம சந்திச்சிருக்கிறோம், அந்த ஜாதகத்தை பார்த்துருக்குறோம் இல்லையா? அதனால் ஒரு குழந்தை வந்து பார்த்திங்கன்னா ஆடி மாதத்தில் பிறப்பதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், ஏழ்மையான நிலைக்கு போவாங்க அப்படிங்கிறது நிச்சயம் கிடையாது. அந்த குடும்பத்தில் இருக்கிற அப்பா அம்மா ஓட ஜாதகத்தில் சரியில்லாத தசா புத்திகள் போயிட்டு இருந்ததுன்னா அந்த சூழ்நிலைகள் மாற்றுமா ஒழிஞ்சு இந்த குழந்தை ஆடி மாதத்தில் பிறப்பதனால வந்து பார்த்திங்கன்னா சரியில்லாத சூழ்நிலைகள் நிச்சயம் வராது. அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் தசா புத்திகள் எப்படி இருக்குது, அவங்க வந்து எந்த மாதிரியான தசா புத்திகள் போயிட்டுருக்கு அப்படின்னு ஜாதகத்தை கணிச்சு தான் நம்ம சொன்னோம்னா கரெக்டாக இருக்குமோ ஒழிஞ்சு நாம் வந்துட்டு பழமொழிக்கு தகுந்த மாதிரி, அதாவது ஆடி மாதத்தில் போர்க்காலத்தில் பிறந்தால் போர்க்களம் அப்படிங்கிற மாதிரி சண்டை சச்சரவோடு இருக்கும் அப்படின்னு நம்ம ஒரே பாயிண்டில் சொல்கிறத தவிர்க்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. நன்றி. மீண்டும் முன்னொரு பதிவில் பார்ப்போம்.